ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கௌதமி பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற வீடியோ என்னென்னாங்க, வாட்டர் ஆப்பிளுங்க. இந்த பழம் வந்து எல்லோரும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நாங்கள் வாங்கி வச்சு 4 வருஷம் ஆச்சுங்க. 4-5 வருஷம் ஆச்சு. கரெக்டாக அந்த கோவிட் டைமில் நாங்கள் வாங்கி வச்சோங்க. இந்த கலர் வந்து பச்சை தாங்க. இந்த பச்சை கலர்லேயே தான் இருக்குங்க. இது பிஞ்சாக இருந்தாலும் இதே கலரில் தான் இருக்குங்க. திரண்டு அது சாப்பிட்ற ஸ்டேஜ் வந்தாலும் இதே கலராக தான் இருக்குங்க. கலர் வந்து வேறு சேஞ்ச் ஆகாதுங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. அது ஒன்று மட்டும் இல்லைங்க, நிறைய வாட்டர் ஆப்பிள் இருக்குங்க. இந்த மரம் பூராமே வந்துங்க இந்த மாதிரி வாட்டர் ஆப்பிளாக தான் இருக்குங்க. பாருங்க, காட்டுற பாருங்க, பார்த்தீங்களா? எல்லா வாதுலேயுமே இருக்குது பாருங்க. நான் காட்டுற பாருங்க, உள்ளே எல்லாம் இருக்குது பாருங்க. அப்படியே இந்த வாதெல்லாம் வந்து நல்லா வெயிட் ஆயிடுச்சுன்னு வைங்க, அப்படியே கீழே உடஞ்சி வர்ற மாதிரி ஆயிருங்க. இதெல்லாம் வந்து சாப்பிட்ற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. காட்டுறேங்க பார்த்தீங்களா? இந்த பழம்லாம் வந்துங்க சாப்பிட்ற ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் வந்து சாப்பிட்ற ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. பறித்து சாப்பிட்லாங்க. இங்கே பாருங்க, அப்படியே இந்த சைடு வந்தால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்களா எவ்வளோ காய் பிடிச்சிருக்குதுன்னு பாருங்க. இந்த கண்ணு பற்றுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி தாங்க. இங்கே பாருங்க, உள்ளுக்குள்ளே போனாலும் இந்த வாதெல்லாமே இப்படி நிறைய இருக்குங்க. இங்கே கீழே பாருங்க, இது கீழேயே வந்துங்க அந்த வாதெல்லாம் கொஞ்சம் அரக்கி விட்டுட்டேங்க. ஏன்னா நிறைய கீழே இருக்குது அப்படின்ட்டு. இந்த சைடு வாதில் பார்த்தீங்களா எல்லாமே பழமாக தான் இருக்குங்க. பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக இந்த வாது எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வாதில் பார்த்தீங்களா அந்த ஒரு வாதுலேயும் மட்டும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, அப்புறம் அந்த சைடு உள்ளுக்குள்ளே இருக்குங்களா, அங்கே பாருங்க. அப்புறம் இந்த வாது நீங்கள் சின்ன வாதாக இருந்தாலுமேங்க அதில் பூ எடுத்து அந்த வாட்டர் ஆப்பிள் வந்து வந்துருங்க, காய் வர ஆரம்பிச்சிருங்க. இங்கே பார்த்தீங்களா இந்த மரம் பூரா நான் சுற்றி காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது பூரா இருக்குங்களா? இந்த மரம் வாங்கி வச்சு ஒரு 1.5 வருஷத்தில் காய்க்கு வந்துருச்சுங்க. அதிகமாக வந்து 3-4 வருஷமெல்லாம் ஆகாதுங்க. 1.5 வருஷம் தான் தேவைப்படுங்க அந்த மரம் வாங்கி வச்சு இந்த காய் வந்து வர்றதுக்குங்க. 1.5 வருஷத்துலேயே காய்க்கு வந்துருச்சுங்க. இதெல்லாம் வந்து பிஞ்சுங்க, பார்த்தா தெரியுதுங்களா? பார்த்தீங்களா? இந்த மரம் ஃபுல்லாக மேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வாதில் நுனி வரைக்குமே அந்த பிஞ்சு இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? இங்கேயே பாருங்க, அப்படியே பாருங்கள்.
இன்றைக்கி இந்த மரத்தையே நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் இருங்க. பாருங்க, ஒரே ஒரு வாதில் எவ்வளோ பிஞ்சு. இதெல்லாம் என்ன பண்ணுங்கன்னா திரண்டு வர்றப்போ அந்த வெயிட்டு தாங்காது, இல்லைன்னா ஒன்றுக்கு ஒன்று அந்த காய் வந்து வெயிட்டு தாங்காமையே கீழே விழுந்துருங்க ஒரு சில டைமு. அப்புறம் என்ன மைனஸ்னாங்க, ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒரு ஒன்றரை காய் பிடிச்சி ஒரு வருஷமெல்லாம் வந்து பிரச்சனை இல்லைங்க, நம்ம பொறிச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுங்க. இடையில என்ன ஆயிடுச்சுங்கன்னா ஆந்தை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நைட் டைம் ஆனால் அது என்ன பண்ணுறதுங்கன்னா ஆந்தை வந்து மரத்தில் உட்காந்துக்கிட்டுங்க எல்லா காயும் வந்து சாப்பிட்றது இல்லைங்க. அது வந்து ஒரு காயும் கூட சாப்பிடாதுங்க, ஒரு பழம் கூட சாப்பிடாதுங்க. பிஞ்சாக இருந்தாலும் திரண்டு இருந்தாலும் இது என்ன பண்ணுறதுங்கன்னா விளையாட்டுக்கு பொறிச்சிட்டு போகுங்க. பாதி கீழே தள்ளி விட்டுரு, பாதி என்ன பண்ணுங்க பொறிச்சிட்டு போக போக கீழே போட்டு போயிருங்க. அது விளையாட்டுங்க. அதுக்கு அப்படி நிறைய பக்கம் இருக்குங்க. இந்த தோட்டத்துக்குள்ளெல்லாம் நம்ம போகிற பக்கமெல்லாம் பார்த்தோன்னாங்க இந்த பழம் அங்கங்கே போட்டிருக்குங்க. பக்கத்து தோட்டத்துலையும் கூட கொண்டு போய் போட்டு போயிருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் அந்த பூ வந்து வர்ற ஸ்டேஜ் பார்த்தீங்களா. இப்போ பழம் வந்து ஒரு ஸ்டேஜில் இருக்குதுங்க, பிஞ்சு ஒரு ஸ்டேஜில் இருக்குது, நெக்ஸ்ட்டு வந்து பூ ஒரு பக்கம். இதெல்லாம் வந்து பூ எடுத்துகிட்டு இருக்கு பாருங்க. ஆனால் தண்ணி வந்து நல்லா போயிட்டே இருக்கணுங்க. தண்ணி வந்து நல்லா போயிட்டே இருந்தால் தான் வந்து காய் நல்லா நிறைய பிடிக்குங்க. வெய்ய காலத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. நீர்ச்சத்து வந்து நிறைய இந்த பழத்தில் இருக்குங்க. கடையிலெல்லாம் போய் கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து 150 ரூபா 100 ரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவாங்க. அதனால் நம்மளே இந்த மாதிரி ஒரு செடி ஒன்று வாங்கி வீட்டில் வச்சுங்க பொறிச்சு சாப்பிட்டுக்கலாங்க. நல்லா இனிப்பாக இருக்குங்க. இந்த பழத்தில் வந்து எதுவுமே வேஸ்ட் பண்ண வேண்டியது இல்லைங்க. அதில் உள்ள விதையெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. அந்த ஊன் மட்டும்தான் இருக்குது, அந்த சதை பகுதி மட்டும்தான் இருக்குங்க அந்த பழத்தில். பாருங்க, மரத்தையவே சுற்றி கட்டிட்ட பாருங்க எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. இவ்வளோதாங்க மரம், இந்த அளவில் தான் இருக்குங்க. இன்னொன்று ரெட்டு வச்சுருக்குறாங்க. ரெட்டு இப்போ தான் பூ எடுத்துகிட்டு இருக்குங்க. அது இதை விட கலர் சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீட்டில் வாங்கி வைங்க. நன்றிங்க.